அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ஒரே நேரத்தில் பல கடன்களை அடைக்க வேண்டுமா? எப்படி செய்தால் பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம்? வாங்க பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு கடன் வாங்கியிருந்தாலும் மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படலாம். அதனால் சிலருக்கு இரண்டுக்கும் மேற்பட்ட கடன்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. இது நிதி நெருக்கடியை ஏற்படுத்துகிறது. ஆனால் சில குறிப்புகளை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் எல்லா கடன்களையும் எளிதாக நிர்வகிக்கலாம். சமீப காலமாக சாமானியர்களின் செலவுகள் அதிகரித்து வருகின்றன. சில நேரங்களில் அவர்களின் உழைப்பை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். இது போன்ற அவசர காலங்களில் கடன் வாங்கி தங்கள் செலவுகளை சமாளிக்கின்றனர். சிலர் ஏற்கனவே ஒரு கடன் வாங்கியிருந்தாலும் இன்னொரு கடன் வாங்க வேண்டிய நிலை வருகிறது. அத்தகைய சூழ்நிலையில் ஒரு நபர் ஒன்றுக்கும் மேற்பட்ட கடன்களை பெற வேண்டியிருக்கும். இதன் காரணமாக நிதி நெருக்கடி அதிகரிக்கிறது. அனைத்து கடன் இஎம்ஐக்களும் சரியான நேரத்தில் செலுத்தப்படாவிட்டால் கூடுதல் வட்டி செலுத்தப்படும். அது மட்டுமின்றி இது உங்கள் கிரெடிட் ஸ்கோரையும் பாதிக்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் நபர் கடனில் சிக்குவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உள்ளது. உங்களுக்கும் ஒன்றுக்கும் மேற்பட்ட கடன்கள் இருந்தால் பயப்பட தேவையில்லை. சில முறைகளை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் எல்லா கடன்களையும் எளிதாக நிர்வகிக்கலாம். உங்கள் செலவை கட்டுப்படுத்துங்கள். உங்கள் அனைத்து கடன் இஎம்ஐகளையும் சரியான நேரத்தில் செலுத்த உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். அத்தியாவசிய செலவுகளுக்கு மட்டும் முன்னுரிமை கொடுங்கள். கடனை முழுமையாக திருப்பி செலுத்தும் வரை தேவையற்ற செலவுகளை முற்றிலுமாக நிறுத்துங்கள். ஒவ்வொரு மாதமும் உங்கள் கடன் இஎம்ஐயை சரியான நேரத்தில் செலுத்துங்கள். நீங்கள் சரியான நேரத்தில் இஎம்ஐ செலுத்தவில்லை என்றால் கூடுதல் கட்டணம் செலுத்தப்படும். இது உங்களுக்கு அதிக நிதி அழுத்தத்தை ஏற்படுத்தும். கடன் இஎம்ஐ அதிகமாக இருந்தால் உங்களால் செலுத்த முடியவில்லை என்றால் உங்கள் கடன் காலம் நீடிக்கப்படலாம். இது உங்கள் மாதாந்திர இஎம்ஐயை குறைக்கும். அதிக வட்டியுடன் கூடிய கடனை முதலில் செலுத்துங்கள். எந்த ஒரு மூலத்திலிருந்து அதிக பணம் வரும்போது முடிந்தவரை கடனை ஒரே நேரத்தில் செலுத்துங்கள். முதலில் அதிக வட்டி விகிதத்தில் கடன்களை செலுத்துவதற்கு முன்னுரிமை கொடுங்கள். இது உங்கள் இஎம்ஐ சுமையை குறைக்க உதவும்.
உங்கள் கடனை குறைக்க நீங்கள் கடன் ஒருங்கிணைப்பை பயன்படுத்தலாம். இதன் மூலம் உங்கள் பெரிய கடனை சிறிய கடனாக மாற்றலாம். இது டாப் அப் வீட்டுக் கடனைப் போல உங்கள் மீதான மன அழுத்தத்தை குறைக்கிறது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.